சென்னை எண்ணூரில் கொசஸ்தலை ஆற்றில் கலந்திருக்கும் எண்ணெய் கழிவுகளால் மீனவர்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நிர்மல். வணக்கம் நிர்மல், இதனால் மீனவர்கள் என்னென்ன பாதிப்புகளை சந்தித்து வருகிறார்கள், அவர்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள், முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை எண்ணூர் காட்டு காட்டுக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள கொசஸ்தலை ஆற்றில் எண்ணெய் கழிவுகள் கலந்துள்ளது. இது குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த மீனவர்களும் கூறுவதாவது, இந்த ஆற்றை நம்பிதான் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பதினெட்டு கிராமங்கள் வாழ்வாதாரம் அமைந்துள்ளது. ஏற்கனவே இந்த மீ மீன் மின் கோபுரம் அமைக்க அமைப்பது தொழிற்சாலையிலிருந்து சுடுநீர் ஆற்றில் கலந்து விடுவது போன்ற செயல்கள் மீன்வள பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது எண்ணெய் கழிவுகள் இந்த ஆற்றில் கலந்து விடப்படுவதால் எப்போதெல்லாம் மழை மழை பெய்கிறதோ அப்போதெல்லாம் இந்த இது போன்று எண்ணெய் கழிவுகள் ஆற்றிலிருந்து விடுவதாக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். கடந்த ஆண்டு இதே போன்று தொழிற்சாலையிலிருந்து எண்ணெய் கழிவுகள் வெளியேறி ஆற்றில் பாதிப்பை ஏற்படுத்தி உண்டாக்கியதாக கூறப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.